ஒரு நிமிஷம் இப்படி திரும்பிக்கோங்க. அண்ணா.
வழியில் எங்கிட்ட உசுறு தான் இருக்குது. வீட்டை கூட அடமானம் வச்சு நாங்கள் விற்று போட்டு கூட அவனுக்கு கடன் அடைச்சிட்டு கூட நாங்கள் போயிடுறோம்னு நினச்சோம். இதை பேட்டி கொடுக்குறத ஒருத்தர் கொடுக்கறத பார்த்துட்டு நான் வந்து சொல்கிறேன், எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். எங்களால் உயிரை விடுறத தவிர வேறு இல்லை. எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை, நகை இல்லை, தாலி இல்லை, எதுவுமே இல்லை. உழைச்சா கூட அவ்வளோ சம்பாதிக்க முடியாது. 3 பேரும் சம்பாரித்து கொடுன்னா நாங்கள் 3 பேரும் 50,000 கட்ட முடியுமா? அவ்வளோ வருமானம் இல்லை எங்கள்கிட்ட. உழைச்சா கூட ரேஷன் அரிசி கூட வழி இல்லை. நாங்கள் சாகிற தவிர வழி இல்லைங்க. இவ்வளோ பணமே கட்ட முடியாமல் வட்டிக்கு வாங்கி வண்டியை வச்சு வீட்டை வச்சு நகையை வச்சு கட்டியிருக்கிறேன். இன்னும் எங்களால் கட்ட முடியாது. அதனால தான் நான் வந்திருக்கிறேன். எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன். சரி,
ஆ, பேசுங்க.
நாங்கள் முள்ளிப்பாடி கிராமம்.
இருங்க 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 இருங்க.
நாங்கள் முள்ளிப்பாடி கிராமம்.
அண்ணா, இங்கே பாருங்க.
ஏய் கேமரா நல்லா நல்லா பிடிங்க.
நடந்து வாங்க.
அப்படியே வாங்க.
நீங்கள் வாங்க. வாங்க. வந்துடலாம். ம்.